அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது நம்ம சேனல் NOORUL HUDA. தலைப்பை பார்ப்போம். தொழுகையின் பிரதிபலன் சொர்க்கம். நபியே, உம்முடைய உம்மத்திற்கு 5 நேர தொழுகைகளை நான் கடமையாக்கி உள்ளேன். அவைகளை அந்தந்த நேரத்தில் பேணி தொழுபவரை சொர்க்கத்திற்கு அனுப்ப நான் பொறுப்பேற்று கொண்டேன். அவைகளை பேணி தொழுகாதவருக்கு நான் பொறுப்பேற்கவில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் 5 நேர தொழுகைகளை கடமையாக்கினான். அவைகளை அலட்சியம் செய்யாமல் நல்ல முறையில் ஒழு செய்து எவ்வித குறையுமின்றி அந்தந்த நேரத்தில் பயபக்தியுடனாக தொழுதுபவரை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைக்க அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். இவ்வாறு நிறைவேற்றாதவர்களுக்கு எவ்வித வாக்குறுதியும் இல்லை. அவன் விரும்பினால் மன்னிப்பான், இல்லையெனில் தண்டனை கொடுப்பான். ஆகவே தொழுகைக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது மக்களே. அதனை பேணி தொழுபவர் அல்லாஹ் பொறுப்பில் வந்து விடுகிறார்கள். இன்று ஒரு அதிகாரியோ செல்வந்தர்களோ யாரேனும் ஒருவருக்கு ஒரு விஷயத்தில் பொறுப்பேற்று கொண்டால் அவர் எவ்வளவு நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் அடைகிறார்கள். அந்த அதிகாரிக்கு அல்லது செல்வந்தர்களுக்கு மிகவும் நன்றி செலுத்துகிறார்கள். அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பவராகவும் ஆகிவிடுகிறார்கள். இங்கேயே சிரமம் இல்லாத ஒரு சாதாரண வணக்கத்திற்காக ஈருலக அரசான அல்லாஹுவே பொறுப்பேற்றுக் கொள்கிறான். எனினும் மக்கள் இதில் அசட்டையாகவும் மறதியாகவும் இருக்கிறார்கள். இதனால் யாருக்கு என்ன நஷ்டம்? நமக்கே நஷ்டமும் தீங்கும் என்பதை உணர வேண்டும் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன்.